தமிழின படுகொலை உண்மைக்காலில் உச்சம் தொட்டு என்னுடன் வரவழைகின்றது ஒவ்வொரு கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்தமற்றதாகிவிட்டது ஈழத் தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலநித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றில் தமிழ் சிங்கள ராஜ்ஜியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒட்டியாட்சி அரசியல் அலகை அறிமுகப்படுவதற்கு அறிமுகப்படுத்துவதை இருந்து தொடங்குகின்றது தமிழின் பொருட்களை வரலாற்று செய்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உச்சம் தொட்டது பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒட்டியாட்சி அரசியல் அலகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார சிங்கள மீது கொடுத்தது அது ஜனநாயகம் சட்ட வலிவாக்கம் செய்தது பிரித்தானிய காலினத்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்சீல் வாசிப்பும் மகாவம்சித்தலை மனநிலையும் சிங்கள தேசிய பேரவாதத்தின் எழுச்சிக்கு வழிபோகியது நூற்றாண்டின் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி உத்தரால் வாக்களிக்கப்பட்ட நிலத்தை மூலப்படுவதை மையமாக கொண்டது புத்தரால் வாக்களிக்கப்பட்ட தேசம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த தீவு சிங்கள பௌத்தத்திற்கு மட்டுமானது என்ற ஏகபோக உரிமையை சிங்கள பௌத்த தேசியம் கையில் எடுத்தது வாக்களிக்கப்பட்ட தேசம் என்கின்ற தன்னிச்சையான அரசியல் நிலைப்பாடு இந்த தீவின் ஏனைய இன இனக்குழுக்களின் இருப்பை கேள்விக்குட்படுத்தியது உட்படுத்தியது தமிழ படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பின் புவிசார அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமர தெரிகின்றது புவிசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்க வைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை குத்தகைக்கு விட்டுள்ளது அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும் தமிழ்நாடு படுகொலை நடந்து ஐந்தாவது ஆண்டில்

பழக்கப்படுத்தப்பட்டன காலனித்துவத்தின் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது போர்க்களமாக தெரிந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலை அண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது உணவு ஆயுதமயம் ஆயுதமயமாக்கப்பட்டது இரு இனப்படைகளை இனப்படுகொலைகளிலுமே ஸ்ரீலங்கா அரசும் இஸ்ரேல் அரசும் ஏறக்குறைய ஒரே விதமான ஆயுதங்களையும் உத்திகளையும் பயன்படுத்தியது வைத்தியசாலைகளை இழக்க வைத்து காதுதல் நடத்தப்பட்டது வைத்தியசாலைகள் செயலிலந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சையின்றி உறந்து போகின்றன உழவுக்காக வரிசையில் காத்திருக்கிறவர்கள் குடுகளினால் கொல்லப்பட்டார்கள் அனாதை இல்லங்கள் குடி வீசி அழிக்கப்பட்டன குழந்தைகள் எதிர கூறி கொல்லப்பட்டன மக்களுக்காக உயர்நர்வு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குடுகளுக்கு இடையாகின கடைசியைப்பட்ட ஆய்வங்கள் மக்களை கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்டது இவ்வாறு கட்டிகள் நின்று கொண்டே போகிறது ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவிரதும் குறிப்பாக திருக்கோணமலை மத்திய கிழக்கில் அரசியலத்தின் குவிசார் அரசியலில் கோலோற்றுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை கோளுப்பி காட்டுகின்றன பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தடவாளர்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம் இவை இரண்டுமே தன்மை கொண்டவை இது பலசீன படுகொலை படுகொலையில் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது பேச்சுவார்த்தை முடிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாக உள்ளது எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை தனது வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது ஐநா சபையும் அதன் ஏனைய அலங்களும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் எவ்வாறு முடிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரம்பலத்தை தடுக்க முடியாமல் போது அதேபோல் இன்று அவர்களால் பலத்தீன படுகொலையும் கடுக்க முடியாமல் போனது உனக்கு ஆச்சரியத்தை தரவில்லை இவை அனைத்துமே மக்கள் சக்தியின் நம்பிக்கையை கட்டி எழுப்ப அழைப்பை விடுக்கின்றன விடுதலை சார நம்பிக்கையை அடக்குமுறைக்கு மக்களுக்கு புறம்பே கட்ட முடியாது ஏனெனில் விடுதலையின் செய்திகளாக அடக்குமுறைக்கு பெற்றவர்களும் ஆதிக்கப்பட இருக்கின்றார்கள் விடுதலையும் நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி தமிழ்த் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும் ஈழத்தம் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகளை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை வர அது ஈழத் தமிழத்தின் தன்னிரவு பொருளாதாரத்தின் மீது பண்பாட்டின் மீது கல்வியின் மீது ஈழத் தமிழத்தின் மரபுகள் மீது சைவ தலங்கள் மீது தொல்லியல் வரலாறு மீது ஈழத் தமிழத்தின் வரலாறு மீது ஆக இருக்கலாம் தமிழகத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது உளவியல் போரின் நோக்கம் ஈழத்தமிழினம் தமிழ் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்ததாக தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விரும்பியவர்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரச்சனையை வெளிநிலையில் வைத்துக் கொண்டுள்ளது தமிழ் தேச மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்ததே நில ஆக்கிரமிப்பு கடப்பட்ட மாநிலத்தின் ஊடாக தொல்லியல் வனரசி வராசி என்ற மக்களத்தின் ஊடாக உற்பத்தி ஏனிய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் சிங்கள பௌத்த மயமாக்களின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது இவை தமிழ்த் தேச கோரிக்கையை சீர்ப்பதற்கான முயற்சியாக தமிழ்த் தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்துவதன் ஊடாக ஊழல் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இலவாக முன்னெடுக்கப்படுகிறது ஊழல் தமிழத்தின் அக முரண்பாடுகளான சாதியம் ஆணாதிக்கம் அடிப்படைவாத மிக அதிகரித்துள்ளது ஒரு முற்போக்கான அது ஆராய்ந்துள்ளது அதற்கான தீர்வை பயணிக்கின்றது இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையில் இருந்து திசை திருப்பதற்காக போதைப் போரும் வளர்ச்சிப் பிள்ளைகள் தாராளமாக சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி

மிழனும் இந்த வரலாற்றுமானது யாரும் பொருட்களில் இருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்றுக்குள் நாம் இருக்கால் பேரின் குறியீடு எதிர்ப்பின் குறியோடும் கூட உரிவாய்க்கால் இயங்குகிறில் கொல்லப்பட்ட உறவுகளையும் இணைக்கையும் அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இழப்புகளையும் இணைத்து குறி உரைந்து சிவத்தை போன மணியிலிருந்து சபதம் இடுக்கின்றோம் இந்த கலை வரி உனது இலக்கை அறிவோம் இல்லை உறவுகளின் கலைகளின் மீது உறுதி அடுக்கின்றோம் கமிழக படுகொலையின் பதினைந்தாவது இணைவேங்கள் நாளில் இன்பர்கள் வெற்றி விரும்பும் அறிவுறுத்து கொண்டோம் என்று நினைவுகூரல் கூட்டுமை சார்ந்தது மட்டுமல்ல பண்பாட்டு உரிமையின் கூட ஆகவே ஸ்ரீலங்கா அரசு கமிழ படுகொலை நினைவுகூலை அடுக்க முடியாது இரண்டு தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணை கூடவே கோரி வருகின்றது அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம் இனப்படுகொலை கூட தமிழினு ஒளிப்படுத்தப்படுகின்றது இதுவும் இனவழி கோரின் ஓர் அங்கம் நாம் கருதுகின்றோம் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்தை கூறியவர்கள் தமிழர்களின் தனித்துவமானதும் ஒருபோதும் இயலாத உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் தமிழர்கள் அங்கீகரிக்க வேண்டும் பாசமிக்கு உறவுகளை தமிழ்ச் ஏத விடுதலை தரும் நம்பிசைடன் உடனும் பயணிக்க முடிவாய்க்கால் பொதுக்கட்டமைப்பு அழைப்பு விடுக்கிறது நன்றி